இன்றைய புனிதர் தூய மாக்சிமிலியன் மரிய கோல்பே. இவர் சிறு வயது முதலே மரியன்னையின் அளவு கடந்த பக்தி கொண்டிருந்தார். ஒரு சமயம் அவர் வீட்டு முற்றத்தில் விளையாடிக் கொண்டிருந்த போது மரியன்னை அவருக்கு காட்சி கொடுத்தார். அந்த காட்சியில் அவர் கோல்பேயிடம் வெள்ளை மற்றும் சிகப்பு நிற கிரீடங்களை காட்டி, வெள்ளை நிற தூய்மையின் அடையாளமாக இருக்கின்றதே, சிகப்பு நிறம் மறைசாட்சியை குறிக்கின்றது. இந்த இரண்டு கிரீடங்களில் உனக்கு எந்த கிரீடம் வேண்டும் என்று கேட்டார். அதற்கு கோல்பே சிறிதும் தாமதியாமல் எனக்கு இரண்டு கிரீடங்களும் வேண்டும் என்றார். கோல்பே தான் சிறு வயதில் தேர்ந்து கொண்டது போன்று பின்னாளில் அவர் மறைசாட்சியாக உயிர் துறந்தார். மாக்சிமிலியன் மரிய கோல்பே ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு ஜனவரி எட்டாம் நாள் போலந்து நாட்டில் பிறந்தார். இவருடைய தந்தை ஜூலியஸ், தாய் மரியா கோல்பே என்பவர் ஆவார். கோல்பேயின் திருமுழுக்கு பெற்ற ரைமண்ட் என்பதுதான் பின்னாளில் அவர் குருவாக மாறிய பிறகு கோல்பே என்று தன்னுடைய பெயரை மாற்றிக்கொண்டார். இவருடைய குடும்பம் மிகவும் ஏழ்மையான குடும்பம். இதனால் இவருடைய பெற்றோரால் இவரை பள்ளிக்கு அனுப்பி வைத்து படிக்க வைக்க முடியவில்லை. எனவே இவர் தன்னுடைய தாய்க்கு ஒத்தாசையாக வீட்டு வேலைகளை செய்து வந்தார். ஒரு முறை கோல்பேயிடம் இருந்த அறிவுத்திறனை பார்த்த அவ்வூரில் வசித்து வந்த வைத்தியர் ஒருவர் அவருடைய படிப்பு செலவை முழுவதும் ஏற்றுக்கொள்வதாக சொன்னார். அன்றிலிருந்தே அவர் பள்ளிக்கூடத்தில் படிக்கத் தொடங்கினார். கோல்பே படிப்பில் மிகவும் கெட்டிக்காரராக விளங்கினார். தன்னுடைய பள்ளி கல்வியை முடித்த அவர் பிரான்சிஸ்கன் சபையில் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு குருவாக மாறினார். சிறு வயது முதலே மரியன்னையிடம் அதிகமாக பக்தி கொண்டிருந்த கோல்பே சிட்டி ஆஃப் இமாக்குலேட் என்னும் நகரை தோற்றுவித்தார். அங்கே நைட்ஸ் ஆஃப் the immaculate என்னும் பத்திரிகையை நடத்தினார். அதற்கு ஆயிரக்கணக்கில் வாசகர்கள் சேர்ந்தனர். அதன் வழியாக அவர் ஆண்டவர் இயேசுவை பற்றி நற்செய்தியை மக்களுக்கு அறிவித்து வந்தார். அன்னை மரியாளை பற்றியும் அதில் அதிகமாக எழுதி வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஜப்பானுக்கு சென்ற கோல்பே அங்கு கார்டன் ஆஃப் இமாக்குலேட் என்னும் நகரை தோற்றுவித்து அங்கேயும் இயேசுவை பற்றி நற்செய்தியை அறிவித்து இந்த சமயத்தில் யூதர்களுக்கு எதிரான ஹிட்லருடைய அடாவடித்தனமும் அடக்குமுறையும் தொடங்குகிறது. இந்த சமயத்தில் யூதர்களுக்கு எதிரான ஹிட்லருடைய அடிவானத்தனமும் அடக்குமுறையும் தொடங்கியது. யூதர்கள் என்று யாரெல்லாம் கண்ணில் பட்டார்களோ அவர்களை ஹிட்லருடைய நாசிப்படை கைது செய்து சித்திரவதை முகாமில் அடைத்து வைத்து கொலை செய்து கோல்பே ஆஸ்விட்ஸ் எனப்படும் இடத்தில் யூதர்களுக்கு ஆதரவளித்தார். இவர் சிறையில் இருந்த தருணத்தில் சிறைவாசிகளுக்கு நற்செய்தியை அறிவித்து வந்தார். அதன் வழியாக கோல்பே அங்கிருந்தவர்களின் நன்மதிப்பை பெற்றார். ஒரு நாள் இவருடைய சிறை கூட்டத்தில் இருந்து கைதி ஒருவர் தப்பித்து ஓடிவிடவே இதை அறிந்து சிறை கண்காணிப்பாளர் இவருடைய சிறை கூடத்தில் இருந்த பத்து பேரை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப் போவதாக உத்தரவிட்டார். அந்த பத்து பேரில் ஒருவர் பிரான்சிஸ் கஜ்ரோனிவிக் என்பவர் ஆவார். அவர் சிறை அதிகாரியிடம் நான் கோல்பே அந்த கைதியின் மீது இரக்கம் கொண்டார். பின்னர் அங்கிருந்த சிறை அதிகாரியிடம் இவருக்காக நான் சாவை ஏற்றுக்கொள்கிறேன் என்றார். தூய மாக்சிமிலியன் மரிய கோல்பேயின் விழாவை கொண்டாடும் இந்த நன்னாளில் அவரிடமிருந்து என்ன பாடத்தை கற்றுக்கொள்ளலாம்? யோவான் நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு கூறுவது, தன் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை. இயேசுவின் இவ்வார்த்தைகளை செயல் வடிவம் கொடுத்தவர் கோல்பே என்று சொன்னால் அது மிகையாகாது. அவர் தன்னோடு இருந்த ஒரு சிறை கைதிக்காக உயிரை தர துணிந்தார். நாம் நம்மோடு வாழக்கூடிய மக்களுக்காக உயிரை தர முன்விட்டாலும் அவர்களுக்கு துன்பு துணிகிறோமோ என சிந்தித்து பார்க்க வேண்டும். தூய மாக்சிமிலியனே, எங்களுக்காக ஜெபியுங்கள்.